ஹலோ எவ்ரிவான், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் பொதுவாக பெட்டிஸ் செய்ய தெரியாதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ எக்ஸாக்டாக கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே கிறிஸ்பினஸோட ரொம்ப நேரத்துக்கு மொறுமொறுப்பாக இருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பெட்டிஸுக்கான மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கொள்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு சீனியும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த ஆயிலை சூடாக்கிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. நாம் சூடாக்கி சேர்க்கும்போது நாம் செய்ய போகிற பெட்டிஸ் ரொம்பவே மொறு மொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த மாவை சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக நல்லா கைவிடாமல் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நாம் இந்த மாவை எவ்வளவு சாஃப்டாக பிசைஞ்சு நீட் பண்ணி எடுக்கிறோமோ அதே மாதிரி நாம் செய்ய போகிற பெட்டிஸுமே ரொம்ப நேரத்துக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்க ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை துணி அல்லது டவலால் மூடி வச்சுருங்க. 20 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிஸுக்கான ஃபில்லிங் ரெடி பண்ணி கொள்ளலாம். ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்காக மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2-3 பச்சை மிளகாயும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 250 கிராம் உருளைக்கிழங்கை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் சூடானதும் நாம் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா வதக்கி விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி வதங்கி வரும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா நான் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சளும் சேர்த்து வதக்கி கொள்ளலாம். இந்த மாதிரி வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது 1 டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கொள்ளுங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆரம்பத்தில் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ சேர்த்து பச்சை வாசனை போகும் வரைக்கும் வதக்கி விட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நாம் வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கை சேர்த்து இந்த வெங்காயம் மசாலா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இப்போ பெட்டிஸுக்கான ஃபில்லிங் ரெடி ஆகிட்டு அடுத்ததாக மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இப்போ இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் பெட்டிஸ் எந்த சைஸில் செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா நான் ஒரு மீடியம் சைஸில் இந்த மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்கிறேன். நாம் மாவை உருண்டை பிடிச்சி எடுக்கும்போது எந்தவித கிராக்கும் இல்லாமல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நாம் செய்ய போகிற பெட்டிஸுமே ரொம்ப பர்ஃபெக்டாகவே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நான் இன்றைக்கு செய்ய போகிற பெட்டிஸ் பார்த்தீங்கன்னா முட்டை பெட்டிஸ் தான். நான் அதுக்காக முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து நாம் எந்த சைஸில் பெட்டி செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாவை நாம் ரோல் பண்ணி எடுக்கும்போது நல்லா தின்னாவே திரட்டிடாதீங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. மாவை இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நாம் செஞ்சு வச்சிருக்கிற கறியை நடுவில் வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு நாம் கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையும் வச்சு மடித்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மடித்ததுக்கு அப்புறமா உங்களோட விரல்களால் சீல் பண்ணி கொள்ளுங்க. நாம் இந்த பெட்டிஸை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது அப்போ தான் பிரியாமல் இருக்கும். உங்கள்கிட்ட பெட்டிஸ் வச்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுலேயும் செஞ்சு கொள்ளலாம். இந்த மாதிரி விரல்களால் சீல் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஃபோக் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாம் செய்ய போகிற பெட்டிஸ் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். நாம் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது இந்த பெட்டிஸ் பிரியாமல் இருக்கிறதுக்கு உதவியாகவும் இருக்கும். பாருங்கள், நாம் பெட்டிஸ் அச்சில் எப்படி செஞ்சு எடுக்கிறோமோ அதே மாதிரி இந்த பெட்டிஸ் இருக்குது. இதே மாதிரி மிச்சமாக இருக்கிற எல்லா உருண்டைகளையும் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செய்கிறது கஷ்டம் அப்படின்னா நீங்கள் தாராளமாகவே பெட்டி சச்சி வச்சு யூஸ் பண்ணலாம். பெட்டி சச்சி இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொள்ளலாம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம்.
இப்போ பர்ஃபெக்டாகவே இந்த பெட்டிஸை மடித்து எடுத்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நாம் எண்ணெயை சூடாக்கும் போது மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு சூடாக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அதிகமாக சூடாக இருக்கும்போது இந்த பெட்டிஸை சேர்த்திடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டிஸ் சேர்க்கும்போது பபிள்ஸ் விட்டுக்கொள்ளும். எக்ஸாக்டாக கடைகளில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கொள்ளுங்க. அடுத்து முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நாம் எண்ணெயிலேருந்து இந்த பெட்டிஸை வடித்து எடுக்கும்போது நாம் எந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கொள்ள போகிறோமோ அந்த பிளேட்டுக்கு டிஷ்யூ இல்லைன்னா ஒரு பேப்பர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் பெட்டிஸ்லேருந்து வடிகிற எண்ணெய் எல்லாமே அந்த பேப்பர் அப்சர்வ் பண்ணிக்கொள்ளும். நாம் டிரெக்டாக பிளேட்டுக்கு மாற்றினோம் அப்படின்னா எண்ணெய் எல்லாமே அந்த பிளேட்லேருந்து பெட்டிஸ் மொறு மொறுப்பாக இல்லாமல் அப்படியே சப்புன்னு ஆகிரும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டிஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே விளங்கும் நம்ம எக்ஸாக்டாக கடைகளில் வாங்குகிற பெட்டிஸ் மாதிரி இருக்கும், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு பெட்டிஸ் எடுத்து காட்டுறேன், எப்படி லேயர் லேயராக கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த பெட்டிஸ் செஞ்சிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாகவே கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே வேலும் எவ்வளோ கிறிஸ்பியாக அந்த பெட்டிஸ் இருக்குன்னு. ஸோ பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளவு தான். இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபி ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.